JUNGA KERALA LOTTERY நாம் இன்றைக்கி பார்க்க போகிற கெஸ்ஸிங் பதினாலு பன்னெண்டு இருபத்தி அஞ்சு. ஓகேங்களா? JUNGA KERALA LOTTERY நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய samriddhi எஸ்எம் முப்பத்தி மூணுக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம JUNGA KERALA LOTTERY சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. ஸோ நம்ம சேனலுக்கு ரொம்ப ஆதரவு கொடுத்து பார்த்து பார்த்துருந்தக்கூடிய நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி. அதே மாதிரி ஒரு மிகப்பெரிய வெற்றி நம்ம வந்து பதிமூணாந்தேதி கொடுத்துருக்கோம். ஸோ அது அது பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம வீடியோ தொடர்ந்து வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுடைய சப்போர்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா அதுவே எனக்கு போதும். ஸோ எனக்கு எதுவும் வேண்டாம். ஸோ உங்களால் முடிஞ்ச நீங்கள் நம்ம சேனலை நல்ல யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி வாங்க நம்மளுடைய கெஸ்ஸிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி கேஎல் டியர் புக்கிங் பண்ணக்கூடிய நண்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தி எட்டு பதினெட்டு இந்த நம்பருக்கு கேஎல் டியர் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் மூணு மணி, டியருக்கான லாஸ்ட் டைம் பன்னெண்டு ஐம்பத்தஞ்சு, அஞ்சு ஐம்பத்தஞ்சு, ஏழு ஐம்பத்தஞ்சு பிஎம். ஓகேங்களா? நல்லதொரு நம்பிக்கையான நண்பர். ஸோ நம்மளுடைய சப்போர்ட் அவருக்கே கொடுங்க. JUNGA KERALA LOTTERY மூலிமா வரக்கூடிய நண்பர்கள் JUNGA KERALA LOTTERYன்னு சொல்லி அவருக்கு டைப் பண்ணிடுங்க. ஸோ உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு டீட்டெயில் கொடுப்பாரு. ஸோ ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்மளுடைய சப்போர்ட் கண்டிப்பாக அவருக்கு தேவை. ஸோ நம்மளுடைய முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட்டை கொடுங்க நண்பர்களே. ஸோ பதிமூணாந்தேதி ரிசல்ட்டு நூற்றி நாற்பத்தி ஆறு. ஓகேங்களா? நாம் கொடுத்தது ஆல் போர்டில் நாலு வெற்றி, அதே மாதிரி ஏபி பதினாலு வெற்றி. ஸோ நம்ம கொடுத்தது சிங்கிள் ஷாட் ஒரே நம்பர் ஆல் போர்டில் நாலு. அதே மாதிரி ஏபியில் நாலே நம்பர் தான் கொடுத்துருந்தேன். ஏசிபிசி ஏபியில் பதினாலு நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ஏழு எழுபத்தி நாலும் கொடுத்துருந்தேன். ஸோ ஒரு வெற்றி, இந்த மாதிரி வெற்றி கிடைச்சாதான் மனசு நிம்மதியாக இருக்குது. ஸோ அளவுக்கு அதிகமாக போட்டு வெற்றி பெற்றால் அதில் ஒன்றுமே கிடையாது. இந்த மாதிரி வெற்றி அடைஞ்சு பாருங்கள், அதில் பயங்கரமான மன திருப்தி இருக்கும். நம்ம போடக்கூடிய அமௌண்ட்டும் கம்மி, ஸோ பெறக்கூடிய வெற்றியும் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வெற்றி அடைங்க, வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்துக்கு வாங்க. ஸோ நல்லதொரு நம்பிக்கை. அதே மாதிரி மக்கள் எல்லாத்தையும் வெற்றி பெற்ற அனைத்து நண்பர்களும் ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ வாழ்த்து பெற்று அதன் மூலிமா நமக்கு குடிக்கக்கூடிய மன நிம்மதியே நமக்கு போதும். சரி வாங்க கெஸ்ஸிங்க்கு போகலாம். ஸோ தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுக்கு அப்புறம் நூற்றி நாற்பத்தி ஆறு, அஞ்சுக்கு ஆறும் ஒன்பதுக்கு ஒன்றும் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ திரும்ப நமக்கு ஏ போர்டில் நாலு வந்தாலும் வரலாம். ஸோ ரிட்டன் நாலுக்கு ஒரு வாய்ப்பு. அப்படி இந்த ஒன்பது நாலு வந்ததுன்னா இதுலேயும் ஒன்று திரும்ப வச்சு பார்க்கலாம். அப்படி வச்சோம்னா இந்த ஆறுக்கு இதுக்கு முன்னாடி என்ன அடிச்சிருக்காங்க, எட்டு. ஓ இப்படி வரலாம் நண்பர்களே. கண்டிப்பாக இது ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம இது வாய்ப்பு இருக்கட்டும். நம்ம வந்து இந்த நம்பர், அதாவது எப்படின்னா வாரச்சாட்டில் மூலிமா போனோமா அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நூற்றி இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ இதுதான் நமக்கு வந்து வந்த கெஸ்ஸிங்கு. ஓகேங்களா? ஸோ இதில் நமக்கு திரும்ப நாலு வரத்துக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த நாலுக்கு திரும்ப நமக்கு நாலு வந்தது அப்படின்னா பேர் என்ன வரும் அப்படின்னா, ஸோ ஆல் போர்டில் திரும்ப நாலு. ஓகேங்களா? சப்போர்ட்டுக்கு எட்டு. அப்போ நாலு எட்டு எண்பத்தி நாலு எட்டு ஜீரோ ஜீரோ எட்டு. ஓகேங்களா? இதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஜீரோ ஏழு நாலு. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி எட்டு இரநூத்தி எட்டு சைபர் எண்பத்தி நாலு சைபர் எண்பத்தி ஒம்பது. ஓகேங்களா? இதுதான் நம்மளுடைய மெயின் கெஸ்ஸிங்கு. ஸோ ஃபாலோ பண்ணி வச்சுங்க நண்பா. மீண்டும் நல்லதொரு கெஸ்ஸிங்கோட அடுத்த பெஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.